ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டாஞ்சோறு பொங்குறத இப்போ பார்ப்போம். கத்தரிக்காய், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பல்லாரி எல்லாத்தையும் அப்படியே சின்ன சின்னதாக நறுக்கி, பச்சை மிளகா எல்லாமே சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு, அடுத்து தக்காளி, மாங்காய் அதையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணி நறுக்கி வச்சுட்டு, உலை நல்லா காஞ்ச உடனே சிறுபருப்பு, துவரம்பருப்பு, அரிசி நல்லா உல வச்சோடனே விறகடுப்பில் போட்டு நல்லா கொதித்து வந்தோடனே காய்கறி எல்லாத்தையுமே போட்டு, காய்கறி எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்து போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எல்லா காய்கறியும் போட்ட பிறகு தக்காளியை போட்டு மாங்காய் கடைசியாக காய் எல்லாமே தண்ணியோடு நல்லா சோறு எல்லாம் கொதிக்க விட்டு விறகு அடுப்புலேயே பற்ற வச்சு அப்புறம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா எல்லாமே நல்லா கொதிச்சு வர அளவுக்கு தீயை அப்படியே மெதுவாகவே எரிச்சிக்கிட்டே இருக்கணும் நல்லா. அப்புறம் அடுத்து உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு, உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நல்லா வெந்த பிறகு நல்லா வே நல்லா வேக விட்டுட்டு ஒரு தேங்காய் அரை மூடி எடுத்து நல்லா தேங்காய் திருவி வச்சு நல்லா திருவிட்டு, இந்த தேங்காய் திருவி வந்து கேரளாவில் வாங்கினது, நல்லா சூப்பராக இருக்கும் திருவுறதுக்கு. அப்புறம் தேங்காய் பூ அப்படியே தூவி விட்டுட்டு அரை மூடி தேங்காவை எடுத்து நல்லா திருவி அதை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு தேங்காவை நல்லா திருவி போட்டு கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டணும். எல்லா பக்கமும் தேங்காய் போடுற மாதிரி சோற்றுல கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, சாம்பார் பொடி இதெல்லாம் தாளித்து எண்ணெயிலே வதக்கி அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு எல்லாத்தையும் நான் வதக்கி கொண்டு வந்து அப்படியே சோற்றுல போட்டு ஒன்றா கிண்டிடணும். கிண்டிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா வேக விட்டுட்டு பார்த்தா ரெடி கூட்டாஞ்சோறு, சாம்பார் சாதம் ரெடி. அதுக்கு தொட்டுக்கிட அப்பளம், பச்சை உளுந்து அப்பளம், சாம்பார் சோறு அப்பளம், செம்ம டேஸ்ட்.